நெல்லை மாவட்டம் பாளையங்கோட்டையில் உள்ள மேற்பார்வை பொறியாளர் அலுவலகம் முன்பு மின்வாரிய பணியாளர்கள் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இது பற்றிய கூடுதல் விவரங்களோடு நேரலையில் இணைகிறார் எமது செய்தியாளர் ஜெயிலானி. அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். ஜெயிலானி சொல்லுங்க, செல்வராஜ் சொல்லுங்க, இந்த மின்வாரிய பணியாளர்களுடைய காத்திருப்பு போராட்டத்திற்கு என்ன காரணம், அவர்களுடைய பிரதான கோரிக்கை என்னவாக இருக்கு, எவ்வளவு பேர் இந்த காத்திருப்பு போராட்டத்தில் தற்போது பங்கேற்றிருக்கிறார்கள்?
நிச்சயமா உமா, தமிழகம் முழுவதும் கிட்டத்தட்ட அறுபத்தையாயிரம் பணிகள் என்பது காலி பணியிடங்களாக உள்ளது. இந்த பணியிடங்களை உடனடியாக நிரப்பப்பட வேண்டும். குறிப்பாக மின்வாரிய துறையே வந்து தனியார் மயமாக்குவதை கண்டித்தும் உள்ளிட்ட பல்வேறு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி இன்று தமிழகம் முழுவதும் மின்வாரிய பணியாளர்கள் தங்களுடைய காத்திருப்பு போராட்டத்தை துவங்கியுள்ளார்கள். இந்த காத்திருப்பு போராட்டம் என்பது தொடர் காத்திருப்பு போராட்டமாக துவங்கியுள்ளார்கள். இன்று காலையிலிருந்தே தங்களுடைய இந்த தொடர் காத்திருப்பு போராட்டத்தில் வந்து ஈடுபட்டு கொண்டு வருகிறார்கள். நெல்லை மாவட்டத்தில் கிட்டத்தட்ட முன்னூறுக்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் தங்களுடைய பணிகளை புறக்கணித்து விட்டு இந்த போராட்டத்தில் தற்போது அவர்கள் வந்து ஈடுபட்டு கொண்டு வந்து வருகிறார்கள். இதில் வந்து களப்பணியாளர்கள் முதல் எழுத்தாளர் வரை இந்த போராட்டத்தில் தங்களுடைய பங்கேற்றுள்ளார்கள். கிட்டத்தட்ட முன்னூறுக்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் தங்களுடைய போராட்டத்தில் ஈடுபட்டு வருவதன் காரணமாக பல்வேறு பணிகள் என்பது பாதிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக அடிக்கடி திருநெல்வேலி மாவட்ட பகுதி முழுவதுமே மின்வெட்டு காரணமாக பல்வேறு பொதுமக்கள் மிகப்பெரிய சிரமத்துக்கு ஆளாகியுள்ளார்கள். இந்த நிலையில் தற்போது இது போன்ற ஒரு சம்பவத்தின் காரணமாக தற்போது மின்வெட்டு அதிக அதிகமாக ஏற்படும் காரணமாகவும் மின்வாரிய ஊழியர்கள் தங்கள் போராட்டத்தில் ஈடுபட்டுக் கொண்டு வருகிறார்கள். அவர்களிடம் நேரடியாக பேசுவோம். ஐயா, உங்களோட கோரிக்கை தான் என்ன? கோரிக்கைக்காக காத்திருப்பு போராட்டம் இருக்க அமர்வுக்கு என்னையா காரணம்?
தமிழ்நாடு மின்சார வாரியத்தில் ஒரு ஐம்பத்தைந்தாயிரக்கும் மேற்பட்ட காலி பணியிடங்கள் இருக்கு. இந்த காலி பணியிடங்களை நிரப்பாதனுடைய விளைவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, பொதுமக்களுக்கு தேவையான அவங்களுக்கு தரமான மின்சாரத்தை தடையில்லாமல் கொடுப்பதற்கு பெரும் சிரமத்தில் மின்சார வாரிய பணியாளர்கள் இருக்காங்க. ஆகவே இங்கே வந்து இது ஒரு பொதுத்துறை நிறுவனம் என்பதனால பொதுமக்களுக்கு தடையில்லாத மின்சாரம் கொடுக்க வேண்டும் என்று மேலிருந்து தலைமை அலுவலகத்திலிருந்து கொடுக்கக்கூடிய நெருக்கடி காரணமாக இங்கே பணிபுரியக்கூடிய கள உதவியாளர்களாக இருக்கட்டும், கம்பியாளர்களாக இருக்கட்டும், அவர்களுக்கு கீழே இருக்கக்கூடிய ஒப்பந்த ஊழியர்களை வைத்துத்தான் தமிழ்நாடு முழுவதும் இத்தகைய பணிகள் மக்களுக்கு தடையில்லாமல் மின்சாரம் கொடுத்துட்டு இருக்கு. ஆனால் மின்சார வாரியம் இங்கே ஒப்பந்த ஊழியர்கள் பணிபுரிகிறார்கள் என்பதை ஏற்றுக்கொள்ளவே மறுக்கு. மாதம் மாதம் ஒப்பந்த ஊழியர்களே இல்லை என்ற ஒரு அறிக்கை எல்லா மாவட்டங்களிலும் தலைமை அலுவலகத்துக்கு பிரதி மாதம் அனுப்பப்பட்டுக் கொண்டே இருக்கிறது. மின் ஊழியர் மத்தியமைப்பு இங்கே இருக்கக்கூடிய ஒப்பந்த ஊழியர்களை அடையாளம் கண்டு வாரியமே முதல் கட்டமாக நேரடியாக தினக்கூலி வழங்க வேண்டும் என்பது எங்களுடைய முக்கியமான கோரிக்கையாக இருக்கு. இந்த மின்சார வாரியம் பொதுத்துறை நிறுவனமாக இருப்பதனால் தான் மக்களுக்கு எளிய முறையில வாங்கக்கூடிய சக்தி மிகுந்த விலையில பொதுமக்களுக்கு மின்சாரம் கொடுக்க முடியுது. ஆனால் இந்த மின்சார வாரியத்தை தனியாருக்கு கொடுக்கக்கூடிய வகையில இந்த மின்சார கட்டமைப்பை இன்றைக்கு பல கூறுகளாக உடைத்திருக்காங்க. ஏற்கனவே மூன்றாக உடைத்த இந்த மின்சார வாரியம் இன்றைக்கு மேலும் இரண்டு கூறுகளாக ஐந்து கூறுகளாக பிரிக்கப்பட்டிருக்கு. இந்த பிரிப்பு என்பது மின்சார வாரியத்திற்கு எந்த விதமான பயனையும் தராது. இது ஏற்கனவே இருக்கக்கூடிய தொலை தொடர்பு துறைகள் எப்படி தனியார் மயம் ஆக்கப்பட்டதோ அதே போன்று மின்சார வாரியமும் தனியார் மயம் மயம் ஆக்கப்படுவதற்கும்
இல்ல, இப்ப தற்போது உங்களோட போராட்டம் வந்து துவங்கியிருக்கீங்க. இந்த போராட்டத்தினால மக்கள் பாதிக்கப்பட மாட்டாங்களா?
போராட்டத்தினால மக்கள் நிச்சயமாக பாதிக்கப்படுவாங்க. மின் ஊழியர் மத்தியமைப்பை பொறுத்த வரைக்கும் இந்த போராட்டம் ஏதோ நேற்று அறிவித்து இன்றைக்கு எடுக்கப்பட்ட முடிவு இல்லை. கடந்த இருபது தினங்களுக்கு முன்பாக நாங்கள் முதல் கட்டமாக இருபத்தி எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு என்று ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்தி அந்த ஆர்ப்பாட்டத்தில் எங்களுடைய கோரிக்கைகள் நிறைவேறவில்லை என்றால் ஒன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் காத்திருப்பு போராட்டத்தை நடத்துவோம் என்று தமிழக அரசாங்கத்திற்கும் மின்சார வாரியத்திற்கும் ஏற்கனவே நாங்கள் அறிவிப்பு கொடுத்தோம்.
இல்ல, இப்ப நீங்க தொடர் தொடர் காத்திருப்பு போராட்டத்தை அறிவிச்சிருக்கீங்க. கிட்டத்தட்ட தொடர்ந்து இப்ப மின்வெட்டுகள் கொஞ்சம் அதிகமா இருக்கு. இப்ப காற்று காற்று காலமா இருப்பதாக கூட இதனால பொதுமக்களுக்கு ஒரு மிகப்பெரிய சிரமம் இருக்கும். நீங்க எப்படி இந்த போராட்டத்து மூலம் அவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க? நீங்க எப்படி எதிர்கொள்ள போறீங்க?
நேற்றைக்கு தினம் தொழிலாளர் நலத்துறையிலிருந்து எங்களுக்கு பேச்சுவார்த்தைக்கு நாங்கள் இந்த காத்திருப்பு போராட்டத்தை அறிவிச்சதுனால பேச்சுவார்த்தை கூப்பிட்டாங்க. பேச்சுவார்த்தையில ஏதாவது ஒரு சுமூகமாக இருபத்தி ரெண்டு கோரிக்கை வச்சிருக்கோம். இருபத்தி ரெண்டு கோரிக்கைகள்ல ஒரு மூன்று கோரிக்கையாவது இப்போ நிறைவேற்றுறோம், மித்த கோரிக்கைகளை நாங்க பரிசீலனை பண்ணுவோம் என்று சொல்வதற்கு கூட இந்த தொழிலாளர் நலத்துறை தயாராக இல்லை. உங்களுடைய கோரிக்கைகளை நாங்க அரசாங்கத்துக்கு கொண்டு போறோம், அவர்கள் பேசி தீர்ப்பாங்க, நீங்க போராட்டத்தை கைவிடுங்க என்று சொல்லியிருக்காங்க. அரசுதான் நடவடிக்கை எடுக்கணும். ஆனால் அரசு வந்து மிகவும் மெத்தனமாக பொதுமக்களுக்கு பாதிப்பு வந்தாலும் பரவாயில்லை, இவர்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றக்கூடாது என்கிற முடிவில் இருக்கிறார்களா என்ற ஐயப்பாடும் என்னுடைய மத்தியமைப்புக்கு இருக்கு.
அவர் தெரிவித்தது போலவே தற்போது பல்வேறு போராட்டங்கள் நடத்தி வந்த போதிலும் குறிப்பாக இந்த அரசு என்பது இவர்களின் கோரிக்கைகளை நிறைவேற்றலில் மெத்தனம் காட்டி வருவதாக தெரிவித்துள்ளார்கள். ஏன்னா பொதுமக்களுக்கு ஒரு மிகப்பெரிய சிரமமாக இருந்த போதிலும் தங்கள் போராட்டம் என்பது நியாயமாக போராட்டமாக கருதப்பட்டு நாங்கள் நடத்தி கொண்டு வருவதாகவும் தெரிவித்துள்ளார்கள். தேர்தல் நேரத்தில் அளிக்கப்பட்ட வாக்குறுதி தான் இதுவரை கிட்டத்தட்ட மூன்று ஆண்டுகள் கடந்தும் திமுக அரசு என்பது நிறைவேற்றப்படாத காரணத்தினால்தான் நாங்கள் இந்த அளவிற்கு பொதுமக்களுக்கு சிரமப்படுத்தும் வகையில நாங்கள் போராட்டத்தை ஈடுபட்டுக் கொண்டு வருவதாகவும் தெரிவித்திருக்கிறார்கள். தொடர்ந்து இவர்கள் மீது அக்கறை கொண்டு தமிழக அரசும் மின்வாரியத்துறையும் தொழிலாளர் நலத்துறையும் உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்பது அவர்களோட கோரிக்கையாக உள்ளதுமா.
களத்தில் இருந்து விரிவான விவரங்களை பதிவு செய்தமைக்கு நன்றி செல்வர்.